விடிவெள்ளி நட்சத்திரம் என்கிறதான அந்த வார்த்தையை அநேக சரியாய் புரிந்து கொள்ளாததை போல, இந்த வார்த்தை அநேகருக்கு பயன்படுத்துவதை போல அநேக தெய்வங்கள் கிறிஸ்தவத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா மூன்று தெய்வங்கள் அல்லது தேவன் வர முடியாது என்கிற காரியங்களை கொண்டு வந்து அந்த மகிமையையும் கனத்தையும் ஆராதனையும் அவன் தனக்கு சம்பாதித்து வைத்துக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தின் தேவன் அநேகருடைய மனக்கண்களை குருடாக்கி அவருடைய இருதயத்திலே அவன் சிம்மாசனமிட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால் உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுப்பீங்க. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவரை தான் இயேசு என்று சொல்லுகிறோம், அவர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும் என்று சொல்லுகிறோம். இவர் வேறொரு நபர் அல்ல என்பதை புரிந்து கொண்டு அவருடைய கரங்களிலே நாம் நம்மளை ஒப்பு கொடுத்தவர்களாக அர்ப்பணிப்போம், அவருக்காக எழுந்து நிற்போம். விடிவெள்ளி நட்சத்திரம் என்கிற அந்த வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டதை குறிக்கிறது. காணக்கூடாத அதரிசனமான தேவன் தரிசனமானதை குறிக்கிறதான வார்த்தையா இருக்குது. வேற யாரையும் பார்த்து ரட்சகர்னு சொல்ல முடியாது, வேற யாரையும் பார்த்து இயேசுன்னு சொல்ல முடியாது, வேற யாரையும் பார்த்து ஒரு மனிதனை பார்த்து தெய்வம்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த தெய்வம் நமக்காக ரத்தம் சிந்தும்படியாய் மனிதனாக வெளிப்பட்டார். ஆகையால் குமாரன் எனப்பட்டார். கண்களை மூடுவோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் உம்மை குறித்து நான் பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவரே, அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நீர் மாத்திரமே எங்களுடைய தேவனாய் இருக்கிறீர். எங்களுடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்களுக்காக மனிதனாய் வெளிப்பட்டு அதை புதிய ஏற்பாடு முழுவதுமா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. சுவிசேஷத்தை வெளியரங்கமாக்குகிறது, புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்கிறது, தேவத்துவத்தின் ரகசியத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், மனிதர்களால ஒப்புக்கொள்ளப்பட்டார், ஏற்றுக்கொள்ளப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிற வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்தவர்களாய் இந்த நாளில ஏற்றுக்கொள்ளுகிற விசுவாசிக்கிற கூட்டத்திலே கர்த்தாவே இதை கேட்கிற அநேகரை கொண்டு வருவீராக. எதிர்த்து நிற்காதபடி, முரட்டாட்டம் பண்ணாதபடி வேதவசனுடைய கருத்தை உணர்ந்து கொண்டு ஆண்டவர் தங்களை ஒப்பு கொடுக்க இதை கேட்கிறவர்களுக்கு உதவி செய்யும். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.